Vaara Valam உறவுகளை மீண்டும் ஒருமுறை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நான் உங்கள் டி எல் ஜோஃபர் கான். நம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான Vaara Valam உறவுகளே, மீண்டும் ஒரு காருண்யம் சம்பந்தமான விடயத்தோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். உண்மையிலே இன்று நாம் பார்க்கிறோம், அந்த ஜீவ காருண்யம் என்கின்ற விடயம் நமது மத்தியிலே, நம்ம நம்மவர்களுக்கு மத்தியிலே இல்லாமல் இருக்கின்ற அந்த சம்பவங்களை பார்க்கின்ற போது அதுவும் ஒரு மனக்கு மனதுக்கு வேதனை தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஜீவகாருண்யம் என்பது இன்று நாம் நமதுக்கு நமக்கு மத்தியிலே இறைவனால் படைக்கப்பட்ட பல மிருகங்கள், பறவைகள், எத்தனையோ வாய் பேச முடியாத ஜீவன்கள் நமக்கு முன்னால் அலைந்து திரிகின்றன. அவற்றையெல்லாம் நாம் மனிதர்களாக இருந்து அவர் அவற்றினுடைய தேவைகள், அவற்றினுடைய பசி அல்லது அவற்றினுடைய எது தேவை என்பதை உணர்ந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் நாம் இருப்பது மிகவும் வேதனையாக இருக்கிறது. ஒரு சம்பவத்தை நான் உங்களோடு பதிவு செய்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு சாதாரணமான ஒரு ஒரு பூனைக்குட்டி, அந்த பூனைக்குட்டி நான் நினைக்கின்றேன் ஒரு ஒரு நான் நினைக்கின்றேன் ஒரு சாதாரண வயதை உடைய ஒரு இரண்டு அல்லது ஒரு மூன்று வயதை உடைய அந்த ஒரு பூனையாக இருக்கும் அது என்று நினைக்கின்றேன். கடற்கரையிலே நான் அமர்ந்து கொண்டிருக்கின்ற போது ஒரு நான் நினைக்கின்றேன் ஒரு ஒரு ஏழு எட்டு பத்து பேர் கொண்ட ஒரு குடும்பம் அழகான முறையிலே சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த சாப்பிட்டு கொண்டிருக்கின்ற போது அந்த பூனை தனக்கு பசிக்கிறது போலும் உடனே அந்த அருகிலே சென்று அவர்கள் சாப்பிடுகின்ற சாப்பாட்டிலே தனக்கும் ஏதாவது தருவார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையிலே மிக நீண்ட நேரமாக அந்த பூனையை கா காத்து கொண்டிருந்தது. ஆனால் அவர்கள் கொடுக்கவே இல்லை. மாறாக அந்த அந்த கூட்டத்திலே இருந்த ஓரளவான ஒரு வாலிபர் எழுந்து அந்த பூனையை விரசி விரசி அடித்து நான் நினைக்கின்றேன் மிகவும் அதிகமான முறையிலே தாக்கினார். நான் கொஞ்சம் தூரத்திலே இருந்து அவதானித்துக் கொண்டிருந்தேன். நானும் சத்தம் போட்டு அந்த அவரை தடுப்பதற்கு முயற்சி செய்த போது அந்த இடத்திலே இருந்த அந்த காற்று, அந்த சத்தத்தை அவரால் உள்வாங்க முடியவில்லை போலும் பல முறை பெரும் கம் பெரும் தடி ஒன்றை எடுத்துக்கொண்டு அந்த பூனையை விரசி அடித்ததை நான் பார்த்தேன். பாவம், அந்த பூனை அழுது கொண்டு ஓடிச் சென்றது. பின்னர் நான் தேடிச் சென்று அவற்றை அருகிலே எடுத்து அதுக்குரிய சில சாப்பாட்டு பொருட்களை வாங்கி கொடுத்து விட்டு வந்தேன். இந்த சம்பவம் என்னை மிகவும் பாதித்தது. உங்களால் அதற்கு உதவ முடியவில்லை, அதனுடைய பசியை தீர்க்க முடியவில்லை என்றால் நீங்கள் ஏன் அவற்றை தா அந்த அந்த வாய் பேச முடியாத அந்த ஜீவனை தாக்க வேண்டும்? ஏன் அதற்கு அதை தாக்கினீர்கள்? நான் அவரை அழைத்து சொன்னேன், நீங்கள் ஏன் இவ்வாறு செய்தீர்கள், இவ்வாறு செய்யாதீர்கள். நாளை அது உங்கள் மீது சபித்து கொண்டு செல்லுமாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் பல பின்புலங்களை அனுபவிக்க வேண்டி வரும் என்று ஒரு சின்ன உதாரணம் இந்த இடத்திலே பதிவு செய்ய வேண்டி இருக்கிறது. பாகிஸ்தானிலே ஒரு ஒரு கம்பெனியினுடைய சேர்மனாக மிகப்பெரிய ஒரு அதிபராக இருக்கின்ற ஒருவர் அலுவலகத்திலே இருந்து கொண்டிருக்கிறார். அப்போது அவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. உங்களுடைய தாய் மிகவும் ஆபத்தான நிலையிலே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார், அவருக்கு திடீரென மாரடைப்பு வந்திருக்கிறது, உடனடியாக நீங்கள் வைத்தியசாலைக்கு வாருங்கள் என்று வைத்தியசாலையிலே இருந்து ஒரு அழைப்பு வருகிறது. உடனே இவர் மிகப்பெரிய கம்பெனி, மிகப்பெரிய தனவந்தர், உடனே அவர் அலுவலகத்திலே தனக்கு கீழே இருப்பவர்களிடம் சொல்லிவிட்டு உடனே தன்னுடைய வாகனத்தை எடுத்துவிட்டு வைத்தியசாலையை நோக்கி செல்லுகிறார். அப்போது வைத்தியசாலையை நோக்கி செல்லுகின்ற இடைவெளியில் அவருடைய வாகனத்திலே எரிபொருள் தீர்ந்திருந்ததை அவர் அவதானித்துக் கொள்ளவில்லை, எரிபொருள் தீர்ந்திருந்தது. உடனே ஒரு பெட்ரோல் நிலையத்திலே, நிரப்பு நிலையத்திலே வாகனத்தை நிறுத்திவிட்டு பெட்ரோலை நிரப்புவதற்காக நிற்கின்ற நேரம் இரண்டு சிறிய பூனைக்குட்டிகள் அங்கே அழுது கொண்டிருந்தது அவரால் அவதானிக்க முடிந்தது. உடனே அவர் எல்லாவற்றையும் மறந்து அந்த பூனைக்குட்டிகள் இரண்டையும் தூக்கி கொண்டு வந்து தன்னுடைய காரிலே வைத்து விட்டு பக்கத்திலே இருக்கின்ற அந்த குரோசரிக்கு சென்று அதற்குரிய தீன்பண்டங்களை வாங்கி கொடுத்து தண்ணீரையும் எடுத்து கொடுத்து அதனுடைய அது சாப்பிடும் வரை பார்த்து கொண்டிருந்து விட்டு அவற்றை கீழே இறக்கி விட்டு விட்டு சென்று விட்டார். உடனே வைத்தியசாலைக்கு செல்லுகிறார். அங்கே ஐசியூவிலே தான் அவருடைய தாய் அட்மிட் பண்ணப்பட்டதாக சொன்னார்கள். அங்கே அதே தீவிர சத்திர சிகிச்சை பிரிவிலே பார்த்தால் அங்கே அவர் இல்லை, ஐசியூவிலே ஆள் இல்லை. உடனே அவருக்கு மிகவும் மன கிளேசத்தோடு மிகவும் மனமுடைந்த நிலையிலே அவர் பிரேத அறையை நோக்கி செல்கிறார். தன்னுடைய தன் தாய் இறந்து விட்டார் போலும் அங்கே பார்ப்போம் என்று அங்கே போய் பார்த்தால் அங்கே பிரேத அறையில் மோச்சரியில் கூட அவருடைய தாயின் உடலம் இருக்கவில்லை. உடனே தலைமை வைத்தியரோடு தொடர்பு கொள்கிறார், எங்கே என்னுடைய தாய், என்ன நடந்தது என்று. அவர் சொல்லுகிறார், உங்களுடைய தாயை நாங்கள் சாதாரண விடுதிக்கு மாற்றி விட்டோம் என்று. இவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். திடீரென மாரடைப்பு, வயது முதிர்ந்த பருவத்திலே எவ்வாறு ஐசியூவிலே இருந்து திடீரென சாதாரண விடுதிக்கு மாற்றினார்கள் என்கின்ற தவிப்பிலே உடனே விடுதிக்கு செல்கிறார். அங்கே தாய் தூங்கிக் கொண்டிருக்கிறார். தாயை எழுப்பி கேட்கிறார், என்ன நடந்தது உங்களுக்கு என்று. ஆம், நான் இப்படி மிக ஆபத்தான நிலையிலே இருந்தேன். ஆனால் நான் ஐசியூவிலே இருக்கின்ற போது தூங்கிக் கொண்டிருந்தேன். தூங்கிய நிலையில் எனக்கு இரண்டு பூனைகள் கைகளை உயர்த்தி எனக்காக பிரார்த்தனை செய்தன. உடனே நான் கண்விழித்து பார்த்தபோது மிகவும் சுகதேகியாக மாறி இருக்கிறேன், இப்போது நான் விடுதியில் இருக்கிறேன் என்று அந்த தாய் சொன்னார். பாருங்கள் அந்த பூனைகளுடைய பிரார்த்தனை. இது ஒரு ஊடகத்திலே அவர் படித்த விடயம். ஆக ஜீவ காருண்யம் என்பது அவைகள் நமக்காக பிரார்த்தனை செய்கின்றன. அந்த மிருகங்கள் பறவைகளுக்கு நாம் கொடுக்கின்ற அதனுடைய பசியை தீர்க்குகின்ற போது அவைகள் நமக்காக பிரார்த்தனை செய்கின்றன. இதைத்தான் இறைவன் சொல்லுகின்றான், என்னுடைய படைப்புகள் மீது கருணை காட்டுங்கள், நான் உங்களின் மீது கருணை காட்டுகிறேன் என்று. ஆகவேதான் நேய உறவுகளே, நாம் இவ்வாறான சாதாரணமான வீதிகளிலே அலைந்து திரிகின்ற மிருகங்கள், பறவைகள், வாய் பேச முடியாத ஜீவன்களுக்கு உதவுகின்ற நல்ல மனதை பக்குவப்படுத்திக் கொள்வோம். கடற்கரை போன்ற பொது இடங்களிலே நாம் இருக்கின்ற போது நிறைய உணவுப் பொருட்கள் மீதமாக இருக்கும். அவற்றை அருகிலே வந்து நின்று நாய்கள், பூனைகள், பறவைகள் கேட்டுக்கொண்டிருக்கும். அவற்றை கொடுக்காமல் அவற்றை சுருட்டி எடுத்துக்கொண்டு குப்பை போடுகின்ற பகுதிகளிலே போடுவதை நாம் அவதானிக்கிறோம். ஆகவே சாதாரணமாக அந்த பிரதேசங்கள் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும் என்று நீங்கள் கருதுகின்ற போது கூட மிக தொலைவிலே சென்று அந்த உணவுகளை அந்த ஜீவன்களுக்கு, வாய் பேச முடியாத ஐந்தறிவு ஜீவன்களுக்கு பரிமாற முடியும். எனவேதான் இவ்வாறான நல்ல பணிகளிலே, நல்ல காரியங்களிலே நாம் இணைந்து இந்த ஜீவ காருண்யத்தை பெற்று அவ இறைவனுடைய நல்ல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கின்றவர்களாக மாறுவோமாக. மீண்டும் ஒரு முறை மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பு டி எல் ஜோஃபர் கான். நம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.